இன்னைக்கு வந்து மொமெண்டம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பார்க்கலாம். இப்போ மார்க்கெட்ஸ் வந்து ஆல் டைம் ஹையை வந்து ரீச் பண்ண போகிறது மேட்டர் ஆஃப் டேஸ் நான் நம்புகிறேன். நிஃப்டியும் சென்செக்ஸும் ஒரு புல் ரன்ல போயின்னு இருக்கு. அதனால இந்த மொமெண்டம் ஃபண்ட்ஸோட டாக் வந்து இப்போ நிறைய அடிபடுறது. momentum funds அப்படின்னா என்னன்னாக்கா, ஒரு ஸ்டாக் வந்து when it rises அப்படின்னா it will rise higher and higher அப்படிங்கிற தீசிஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு அவ ஆக்டிவ் momentum funds வந்து அவ பிக் பண்ணுவா, இந்த மாதிரி ஸ்டாக்ஸை மேலே ஏறுறது ஏறிண்டே போகும் அப்படின்னு. அந்த மாதிரி மொமெண்டம் ஸ்கோர் வச்சு அவ செலக்ட் பண்ணி அதை ரீஜெக்ட் பண்ணிட்டே இருப்பா அந்த போர்ட்ஃபோலியோவை. அந்த ஃபண்டுக்கு பேர் தான், ஆக்டிவ் ஃபண்டுக்கு பேர் தான் மொமெண்டம் ஃபண்ட் அப்படின்னு பேர். ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் இயர் வந்து ஆக்சிஸ் மொமெண்டம் ஃபண்ட் வந்து நவம்பரில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த இயர் பிப்ரவரியில் நிப்பான் மொமெண்டம் ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. மொமெண்டம் ஃபண்டோட இதுவே ஸ்ட்ரென்த்தே புல் மார்க்கெட்டில் தான் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து மார்ச் ஏப்ரலில் பயங்கரமாக மார்க்கெட் அடி வாங்கிது. ஆக்சிஸ் வந்து போன வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ண மொமெண்டம் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா என்ஏவி வந்து நல்லா கிராஷ் ஆச்சு. கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் வரைக்கும்லாம் கூட கிராஷ் ஆச்சு. என்ன ரீசன் அப்படின்னாக்கா, இது வந்து புல் மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக் it is rising ஹையர்னா it will rise higher and higher அப்படிங்கிற மெயின் தீசஸை பேஸ் பண்ணி மொமெண்டம் ஸ்கோரை பேஸ் பண்ணி வருது. ஸோ வந்து it may not be suitable in a bear market or இந்த மார்க்கெட் is crashing. இப்போ என்னன்னாக்க, இதுலேயே வந்து மொமெண்டம் இண்டெக்ஸ்னு ஒன்று நிஃப்டி இண்டிசஸ்லேயே கிரியேட் பண்ணியிருக்கா என்எஸ்சி என்எஸ்சி இண்டிசஸில். அதாவது என்னன்னாக்கா, இப்போ வந்து for example Nifty five hundred இருக்குது, நிஃப்டி ஹண்ட்ரட் இருக்குது, நிஃப்டி ஃபிஃப்டி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நிஃப்டி டூ ஹண்ட்ரட் மொமெண்டம் தேர்ட்டின்னு ஒன்று இருக்குது, நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டம் ஃபிஃப்டின்னு ஒன்று இருக்குது. இதில் என்னன்னாக்கா, Nifty for example Nifty two ஹண்ட்ரட்ல மொமெண்டம் இருக்கிற தேர்ட்டி ஸ்டாக்ஸை வந்து இண்டெக்ஸாகவே வச்சுருக்காங்க. ஸோ என்எஸ்சி இண்டிசஸ்லேயே இருக்குது. அப்போது வந்து அதை வந்து எப்படி நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியை வந்து இயர்லி வந்து அவள் வந்து ரீஜெக்ட் பண்ணுறாளோ, அது மாதிரி இதையும் வந்து ரிவ்யூ பண்ணி ரீஜெக்ட் பண்ணுவா. இதில் வந்து இந்த ஸ்டாக்ஸ் எப்படி எலிஜிபிள் பண்ணி செலக்ட் பண்ணுறா இந்த இண்டெக்ஸுக்கு? For example Nifty two hundred momentum தேர்ட்டியில் அந்த தேர்ட்டி ஸ்டாக்ஸ் எப்படி செலக்ட் பண்ணுறா அப்படின்னாக்க, அதோட மொமெண்டம் ஸ்கோர், ப்ரைஸ் ரிட்டர்ன், அப்போ சொன்னேன் இல்லையா, எவ்வளோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணுறது over period of six months, plus market கேபிட்டலைசேஷனில் free float எவ்வளோ இருக்குது, எவ்வளோ சைஸ் அந்த அந்த ஸ்டாக் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் வந்து ஒரு ஒரு லட்சத்துக்கு நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன்னா, என்னோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், என்னோட ஸ்டாக்ஸோட வேல்யூ வந்து ஒன்னா ஒன் லேக்னு ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. நான் ஒரு கம்பெனி நடத்தேன், அது ரொம்ப கம்மி. அப்போ அதுக்கு வந்து வெயிட்டேஜ் கம்மியாக இருக்கும். இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை பேஸ் பண்ணியும் இப்போ பந்தன் நிஃப்டி டூ ஹண்ட்ரட் மொமெண்டம் தேர்ட்டின்னு இந்த இண்டெக்ஸில் டேரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்ட்ஸும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஆக்டிவ் ஃபண்ட்ஸாக அவாலாவே பிக் பண்ணுற ஆக்டிவ் மொமெண்டம் ஃபண்ட்ஸும் இருக்குது. உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் கேட்டு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் எடுங்கோ. இது வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்கு தான். Don't make any investment decision based on my videos or any anybody else videos. Momentum funds வந்து திருப்பியும் சொல்கிறேன், புல் மார்க்கெட்டில் தான் ஒர்க் ஆகும். ரிஸ்க் அப்படைட் ஹையாக இருக்கிறவா தான் அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். Good luck.